Saddam Hussein வந்து இன்னமும் இந்த இடத்துல தங்கி தூங்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க நைட் நேரத்தில். இங்கே இருக்க மக்களுக்கு பாதிக்கு பாதி, பாதிக்கு பாதி இல்லை, முக்கால்வாசியான பேருக்கு வந்து Saddam Hussein வந்து பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த நாட்டுக்கு அவர் நல்லது பண்ணல, எங்களை வந்து கஷ்டப்படுத்தினாரு. அதுவும் இவருக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சாலே, சும்மா நினச்சாலே, அவர் நினச்சாலே கூட்டிகிட்டு போய் கொன்றுவாராமா. நான் டாக்ஸியில் வரும்போது அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, ரொம்ப மோசமான ஆள் அவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்காரு, செதுக்கி செதுக்கி கட்டியிருக்கான் மனுஷன் வீடை. யார் இதெல்லாம் டிசைன் பண்ணான்னு தெரியல, வெளிநாட்டிலேருந்து ஆளை கூப்பிட்டு வந்து பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன் தலைவர். பயங்கரமாக இருக்குங்க அது, செம பெருசுங்க. இப்போ பழைய பில்டிங்குள்ளே இது மாதிரி பெரிய பேய் பங்களா மாதிரி இருக்குது. லைட்டு கீட்டெலாம் உள்ளே யாருமே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் க்ளோஸில் இருந்திருக்கும் போல். எங்களை கூப்பிட்டு வந்து இங்கே விட்டாருன்னு நினைக்கிறேன் அவர் உள்ளே வேலை பார்க்கறதுனால. இங்கே பாருங்க, பாத்ரூம், குளிக்கிறது, பாத் டப்பு, டாய்லெட், இங்கே ஷவரு. Saddam Hussein வந்து இன்னமும் இந்த இடத்துல தங்கி தூங்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க நைட் நேரத்தில். நைட்டு மட்டும் வருவாராம்மா. தலைவா, பார்த்து தலைவா.